கடந்த பத்து ஆண்டுகளாக நாட்டு மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத பாஜக அரசு கட்டி முடிக்கப்படாத கோயிலை அவசர அவசரமாக திறந்து மக்களை திசை திருப்ப முயற்சிப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சாடியுள்ளார்.
சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் டி ஆர் பாலு எழுதிய உரிமை குரல், the man and message, my voice for the voiceless, பாதை மாறா பயணம் என்ற நூல்கள் வெளியீட்டு விழா நடைபெற்றது. விழாவில் கலந்து கொண்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நூல்களை வெளியிட முதல் பிரதிகளை திராவிடர் கழக தலைவர் கி வீரமணி, முன்னாள் ஒன்றிய அமைச்சர் ப சிதம்பரம், பத்திரிகையாளர் இந்து என் ராம், கவிஞர் வைரமுத்து ஆகியோர் பெற்றுக் கொண்டனர். தொடர்ந்து விழாவில் பேசிய மு க ஸ்டாலின் கடந்த பத்து ஆண்டுகால ஆட்சியில் மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை பாஜக அரசு நிறைவேற்றவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். தமிழ்நாட்டு மக்களுக்கு பேரிடர் பாதிப்புகளுக்கு கூட ஒன்றிய அரசு நிதி ஒதுக்கவில்லை என்று கூறிய ஸ்டாலின், கட்டி முடிக்காத கோயிலை இறுதிக்கட்டத்தில் திறந்து மக்களை திசை திருப்ப பாஜக முயற்சிப்பதாக சாடினார்.
கடந்த பத்தாண்டு காலமாக மக்களுக்கு கொடுத்த எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றாம, தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் எதையும் செய்யாம, பேரிடர் பாதிப்புக்கு கூட நிதி ஒதுக்காம, இறுதி காலத்தில் ஒரு கோயிலை கட்டி மக்களை திசை திருப்ப பார்க்குது பாஜக தலைமை. தேர்தலை சந்திக்க இருக்கும் பாஜகவுக்கு மக்களிடம் செல் சொல்ற சொல்றதுக்கு சாதனையை எதுவும் இல்லை. அதனால தான் முழுசாக கட்டி முடிக்கப்படியாத கோயிலை அவசர அவசரமாக திறந்து எதையோ சாதிச்சிட்டதாக காட்டிக்கிறாங்க. இது மாதிரியான திசை திருப்புற தந்திரங்களுக்கு மக்கள் சரியான பாடங்கள் கொடுப்பாங்க, இது உறுதி.
தமிழ்நாட்டில் அமைத்துள்ள வலுவான கூட்டணியை போன்று இந்தியா முழுவதும் அமைவதை உறுதி செய்தாக வேண்டும் என்றும், தமிழ்நாட்டு மக்களின் முன்னேற்றத்திற்கு உதவும் ஒரு ஒன்றிய அரசை உருவாக்க தேர்தலுக்கு தயாராக வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.